जरा एस पी जी वाले, ये बच्ची एक तस्वीर लेके आई है, कब से खड़ी रही है, उसकी तस्वीर ले लीजिए। बेटा please write down your name and address. मैं आपको चिट्ठी जरूर भेजूंगा। अरे बाबा, <laughs> thank you बेटा।
பிரதமர் மோடி சிறுவர் சிறுமியர் மீது எல்லையற்ற அன்பு வைத்துள்ளார் என்பதை பல சந்தர்ப்பங்களில் நாம் பார்த்திருக்கிறோம். சிறுவர் சிறுமியரும் பிரதமர் மோடியை விடுவதாயில்லை. பிரதமர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகள் மற்றும் பொதுக்கூட்டங்களுக்கு பெற்றோருடன் வருகை தரும் சிறுவர்கள் பிரதமர் மோடியின் கவனத்தை கவர பல்வேறு விஷயங்களை செய்கின்றனர். பிரதமர் மோடியும் குழந்தைகளின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் அவர்களது செயல்களை பாராட்டுவதோடு ஆசீர்வாதங்களையும் அள்ளித் தருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்தார் பிரதமர் மோடி. அப்போது கூட்டத்தில் இருந்த சிறுமி ஒருத்தி தாயுடன் இருக்கும் பிரதமரின் படத்தை வரைந்து பிரேம் செய்து அது பிரதமரின் பார்வையில் படும்படி தலைக்கு மேல் உயர்த்தி பிடித்தபடி நின்றிருந்தாள். அதனை பார்த்துவிட்ட பிரதமர் உடனடியாக அந்த சிறுமியை அழைத்து அவளது ஓவியம் அழகாக இருப்பதாக பாராட்டினார். ஓவியத்துக்கு பின்னால் சிறுமியின் பெயர் மற்றும் முகவரியை எழுதி அனுப்பும்படியும் தான் ஓய்வாக இருக்கும்போது கடிதம் அனுப்புவதாகவும் கூற அந்த சிறுமி மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள். பொதுக்கூட்ட மேடையில் சீரியஸாக பேசிக் கொண்டிருந்த போதும் பேச்சை இடைநிறுத்தி பிரதமர் மோடி சிறுமியை பாராட்டியது அங்கிருந்த அனைவரையும் கவர்ந்தது.